எனக்கு கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்தில் என் கல்யாணத்துக்கு வந்து போன என் சொந்தக்காரங்க இன்னைய வரைக்கும் என்னை தேடியோ அல்லது என்னை எதிர்பார்த்தோ அல்லது எனக்காகவோ எந்த ஒரு செயலுமே செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. சும்மா ஒரு ஃபோன் அடித்து ஒரு நலம் விசாரிக்கிறதுக்கு கூட கிடையாது. எங்களுக்கு கல்யாணமானப்போ எங்களை எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் எங்களை யாரையும் வந்து புது பொண்ணு மாப்பிள்ளை சொல்லி கூப்பிட்டு சாப்பாடாக்கி போடுவாங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் எல்லார் வீட்லேயும் இருக்குதுன்னு நினைக்கிற இந்த வழக்கம். அதை கூடவும் செய்ய முன் வரல என்னுடைய சொந்தக்காரங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட பணம் இல்லை. சொல்கிறது புரியுதுங்களா? எங்ககிட்ட பணம் இல்லை. எங்ககிட்டங்கிறத விட என்கிட்ட இல்லை. ஸோ என்கிட்ட பணம் இல்லாத காரணத்தினால ஏதோ வந்தோம் போனோம் கடமையை கழிச்சிட்டு போயிட்டாங்க.